கடகம்ங்கிறது சந்திரனுடைய வீடு இல்லைங்களா? அப்போ சந்திரன் வந்து நீர் தொடர்பான சிக்கல் அவங்க இது வரைக்கும் அனுபவிச்சிருப்பாங்க. அது இப்போ இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு பாசிட்டிவாக கொடுக்க போகுது, சரியாயிரும். ஒருவேளை இல்லை அப்படின்னா புதுசாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. எட்டாம் இடத்துல வந்து இப்போ விருச்சகத்தில் ஆயுள் தொடர்பான சிக்கல் வராது. ஆனால் அவங்க வீட்டில் அப்படி ஏதோ ஒரு நடந்துருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தை கொடுக்கும். அப்படி எதுவும் இல்லை. ஏன்னா இப்போ போகிறது வந்து ரிஷபத்துக்கு போகிறதுனால நம்ம எட்டாம் இடம் பெருசாக பாதிக்கப்படுறது இல்லை. குருமூர்த்தி, குரு, ராஜ், மூர்த்தி இந்த மாதிரி பேர்லாம் எனக்கு யார் வீட்டில் இல்லை. ஆனால் எனக்கு வந்து மோசனில் வந்து பிளட்டு போகுது அல்லது அப்பண்டிஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டேன். எனக்கு யாருமே இந்த பேர் இல்லை அப்படின்னா அந்த நண்பரை அப்போ தான் அவர் மீட் பண்ணியிருப்பார். சூரியன் சனி ரெண்டுமே ஆக்டிவேட் ஆகிடுச்சு அப்படின்னா அவங்க வீட்டில் பரமேசு, இந்த இஸ்ஸுன்னு பேர் முடிகிறதெல்லாம் பரமேசு, விக்னேஷு, கணேசு இந்த மாதிரி பேர்கள்லாம் அவங்க வீட்டில் இருப்பாங்க. இவங்கெல்லாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த குரு பயிற்சியில் அவங்க வீட்டில் மூட்டு தொடர்பான விஷயம், இந்த ஸ்பைனல் கார்டு பிரச்சனை, இந்த கபால ஓடு இருக்கு இல்லைங்களா, கபால ஓடில் சிலருக்கு வந்து வீக்கமாகவோ அல்லது ஏதோ ஒரு அடிபட்டோ அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பெரிய ப்ராசஸ்.
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். 2024 குரு பயிற்சி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் அவர்களை இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பொதுவாக குரு பயிற்சி சனி பயிற்சி அப்படின்னாலே அதிகபட்சமாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஒன்று என்னோடய வேலை எப்படி இருக்கும், வருமானம் எப்படி இருக்கும், பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு அதிகமாக பார்ப்பாங்க. நம்ம ஃபஸ்ட் டைமாக உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஷோ பண்ணுறோம்.
ஆ
சந்தோஷமான விஷயமா பார்க்குறேன் இதை.
ஆமாம்.
ஒவ்வொரு ராசிக்குமே குரு பயிற்சி அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது அந்த கிரகத்தோட மாற்றங்கள் நடக்கிறப்ப உடல் நலத்திலையும் சில மாற்றங்கள் ஏற்படும் இல்லையா? அப்படி ஒரு 4 ராசிகளுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் மேச ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும் இந்த குரு பயிற்சியில்?
இப்போ நீங்கள் கேட்டது கரெக்டு தான். எல்லாருமே வந்து உடல் நலம் யாருமே கேட்குறதில்ல. அதாவது நிறைய நம்ம பார்க்குறது எல்லாமே இந்த குரு பயிற்சி வந்துருச்சுன்னா நான் வீடு வாங்கினா, கார் வாங்கினா, எனக்கு கல்யாணம் நடக்குமா, இதெல்லாம் கேட்குறாங்க. அது தேவை தான். ஆனால் மனிதனுடைய வருமானத்தில் 70% வந்து வீணாக போகிறது அல்லது நம்முடைய சேமிப்புகளை கரைஞ்சு போகிறதுக்கு முக்கிய காரணம் உடல் நலம். ஏன்னா திடீர்னு எது எப்போ வரும்னு தெரியாது இல்லைங்களா? ஏன் மற்ற எல்லாமே பிளான் பண்ணலாம். ஒரு கல்யாணமாக ஒரு சீட்டு கீட்டு போட்டு மக்கள் வந்து கல்யாணத்தை ரெடி பண்ணலாம், ஒரு நகை நட்டு எடுத்து வைக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று ரெடி பண்ணலாம். ஆனால் ஆஸ்பத்திரி செலவு திடீர்னு வந்துச்சு அப்படின்னா அது நம்ம ஐடியாவே பண்ண முடியாது. அப்போ அதெல்லாம் வந்து நம்ம ஐடியாவே பண்ண முடியாத ஒரு இடத்துல திடீர்னு செலவுகள் வரும்போது நம்ம மனிதர்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் அப்படியே ஸ்ட்ரகிள் ஆகிடுறாங்க, கடன் ஆகிடுறாங்க. அப்போ நம்ம முக்கியத்துவம் தர வேண்டியது உடல் நலத்துக்கு தான். மற்ற எல்லாமே வந்து உடல் வந்துடும். ஏன்னா திருமூலர் சொல்கிறது போல் உடல் வளர்த்தே உயிர் வளர்த்தேனேங்கிறார். இதெல்லாம் சௌகரியமாக வாழ்கிறதுக்கு பணம் வேணும். ஆனால் நம்ம உடம்பே இல்லைன்னா அங்கே என்னத்தை போய் வாழ்கிறது இல்லைங்களா? அப்போ நீங்கள் இப்போ எடுத்துருக்க தலைப்பு ரொம்ப சந்தோஷம். உடல்நலத்தை பற்றி யாரும் பேசலை. இப்போ மேசராசி அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் மேசத்துலேருந்து இப்போ தான் குரு வந்து மே 1ஆம் தேதி வர மே 1ஆம் தேதி ரிஷபத்துக்கு வர்றாரு. மேசத்தை வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா செவ்வாய்க்கு தான் அதுக்கு அதிகார கிரகமாக சொல்கிறோம் நம்ம ராஜநிலை மெத்தட்படி. செவ்வாய்ங்கிறது வந்து உங்களுக்கு உடல் சூடு சம்மந்தமான விஷயத்தை சொல்லுது, ரத்தம் தொடர்பான விஷயத்தை சொல்லுது. ஏன்னா செவ்வாய் அதிகாரம், அது வந்து செவ்வாய் தான் அதுக்கு பவர் எடுத்துக்குது. அப்போ ரத்தத்தும் தொடர்பான சிக்கலில் யாராவது இருந்தாங்க, அவங்க வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா இப்போ வந்து அவங்களுக்கு கொஞ்சம் முன்னேற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு. அப்போ குரு அங்கே இருந்தால் தானேங்க முன்னேற்றத்தை கொடுக்கும். அதை விட்டு வெளியே வரும்போது எப்படி இருக்குன்னா, முதல்ல இல்லாமல் புதுசாக வந்திருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு இது கண்டிப்பாக மாற்றத்தை கொடுக்க போகுது,
ஒரு பிரச்சனை இருந்துருச்சுன்னா அதுலேருந்து சரியாயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த பிரச்சனை இப்போ ஸ்டார்ட் ஆகும்.
சரியாயிருவாங்க, புதுசாக ஸ்டார்ட் ஆகும். அப்போ இல்லைன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இருந்தது அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிக்கோங்க. ஒருவேளை இல்லை நீங்கள் இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்கிறவங்க மேச ராசியோ மேச லக்னத்துக்காரவங்களாம் இருந்தாங்க, அல்லது எனக்கு செவ்வாய் தசை நடக்குது, செவ்வாய் புத்தி நடக்குது, எப்படி வேணால் வச்சுக்கலாம், இருந்தாங்க அப்படின்னா அவங்க தன்னோட பிபியை கண்ட்ரோலாக வச்சுக்கணும். உப்பு புளி காரத்தை குறைச்சி வச்சுக்கிட்டாங்கன்னா இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு அமோகமான பயிற்சியாக தான் இருக்க போகுது.
அடுத்த ராசியான அந்த ரிஷப ராசிக்கு இந்த குரு பயிற்சி உடல் நலத்தில் எப்படி இருக்கும்?
இந்த குரு பயிற்சி ரிஷபராசிக்கு என்னவா செய்ய போகுது அப்படின்னா, அவங்க வீட்டில் யாருக்காவது இது வரைக்கும் கிட்னி தொடர்பான, டான்சில் தொடர்பான, வீசிங் தொடர்பான சிக்கலுக்கு யாராவது ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்து அவங்க ரெக்கவர் ஆகிட போகிறாங்க. இப்போ இது வரைக்கும் இல்லை அப்படின்னா அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். என்னங்க நீங்கள் முதல் பாசிட்டிவாக சொன்னீங்க, இப்போ நெகட்டிவாக சொல்கிறீங்க. வந்தாலும் சரியாயிரும், வரலன்னா கண்டிப்பாக இது கொடுக்கும். ஆனால் அவங்க அதுக்கேற்ற மாதிரி சரி. ஏன்னா ஒரு கிரகம் அப்படிங்கிறது இங்கே வந்து பாசிட்டிவும் கொடுக்கும், நெகட்டிவும் கொடுக்கும், ரெண்டும் சேர்ந்து தான் ஒரு குரு பயிற்சி. வெறும் குரு பயிற்சி அப்படின்னா வெறும் பாசிட்டிவ் கொடுக்கணும்னு நம்ம எடுத்துக்க தேவையில்லை, கெட்டதையும் கொடுக்கும்,
நல்லதையும் கொடுக்கும், கெட்டதையும் கொடுக்கும். ஒருவேளை உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இப்போ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது,
இப்போ இருந்துச்சு அப்படின்னா அது முழுக்க சரியாயிடும் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ரெக்கவர் ஆயிடுவாங்க. கண்டிப்பாக
நம்ம என்ன மாதிரியான நோய் நொடிகள் இருக்கோமோ எப்படியோ ஒரு பெயர்ச்சி அப்படிங்கிறது அதுலேருந்து மீட்கிறதுக்கு உண்டான விஷயமா நடக்கும் அப்படிங்கிறது.
கண்டிப்பாக நடக்குங்க.
அடுத்து மிதுன ராசி நேயர்கள் அவங்களுக்கு என்ன மாதிரியான உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும்?
மிதுனம் அப்படிங்கிறது உங்களுக்கு புதன் தாங்க. புதன் அப்படிங்கிறது காதல், கம்யூனிகேட்டு, இது மாதிரி சொல்கிறது. அப்போ இங்கே காதல் பற்றி ஏன் பேசுகிறோம் அப்படின்னா, ஒரு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அன்னோனிய கட்டாகிறது அந்த மாதிரி இருந்தது, அல்லது அவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் குறைவாக இருக்குது அப்படின்னா இந்த தடவை கண்டிப்பாக அவங்க இருக்கும். அதுக்கு என்ன அந்த ரிலேஷன்ஷிப் கட்டாகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இவருக்கே வந்து பார்த்திங்கன்னா தொடர்பு உறுப்புகள் ஏதாவது சிக்கல் இருக்கும், ப்ரைவேட் பார்ட்ஸ்லேயோ, அல்லது அவர் சொல்கிறது இவங்க புரிஞ்சுக்காமல், இவங்களுக்கு காது கேட்காம, அல்லது பேச்சு குறைபாடு, இதெல்லாம் இருந்துச்சு. இது எல்லாமே கம்யூனிகேட் தான். இதெல்லாம் இருந்துச்சு. இது வரைக்கும் அவங்க சொன்னது எதுவுமே அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க, அல்லது அவர் சொல்கிறது இவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. குழந்தை பிறப்பால் இவங்களுக்கு கொஞ்சம் சிக்கல் இருந்திருக்கும், கடந்த ஒரு வருஷமாகவே இருந்திருக்கும். இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறப்பு விஷயமா இருக்கட்டும், அல்லது காது கேட்குறதுல ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க, அல்லது பேச்சு குறைபாடு ஏதாவது குழந்தைகளுக்கு சரியாக பேச்சு வரல, அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரப்போது. சீக்கிரம் ரெக்கவர் ஆகி அந்த குழந்தைங்க ஒரு 6 மாதத்தில் பேச ஆரம்பிச்சிருவாங்க.
அப்படி மிதுன ராசி இருக்கிற நபர்கள் எல்லாருமே என்ன மாதிரி பெயர் அமைப்புகள் கொண்டவங்களா இருப்பாங்க, ஆண்களும் பெண்களும்?
ஆண்கள் பெண்கள் பொதுவாக ராம் அப்படிங்கிறது உங்களுக்கு புதன் தான். பிரியா லாவண்யா, சரண்யா, லதா இவங்க எல்லாருமே வந்து புதன் காரகத்தில் வருவாங்க. நம்ம ஏற்கனவே தொடர்பு உறுப்புகள் நம்ம சொல்லும் பொழுது, குழந்தை பிறப்பு தொடர்பான சிக்கல்னு சொல்லும்போது நம்ம ஏற்கனவே ஒரு இதில் பேசியிருக்கிறோம். இந்த பிரியா, லாவண்யா, லதா, சரண்யா எல்லாமே வந்து கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்களில் அவங்க சிக்குவாங்கன்னு சொல்லியிருந்தோம். இந்த தொடர்பு அதுதானே தொடர்பு உறுப்பு இல்லைங்களா? அப்போ ஆணின் விந்தணிலிருந்து வாங்கி ஒரு கருமுட்டையை குழந்தையாக்கி தர்றது கர்ப்பப்பை தானே. அதுவுமே வந்து இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும்.
கடகராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் என்ன மாதிரியான ஆரோக்கிய குறைபாடுகள் இல்லை ஆரோக்கிய நலன்கள் இருக்கும்?
இப்போ குரு பயிற்சி அப்படிங்கிறது கடகராசிக்கு என்ன வருது அப்படின்னா, இப்போ ரிஷபத்தில் இருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணாவது இடமா வருது. அப்போ மூணாவது இடம்னு சொல்லி வரும்பொழுது அவங்களுக்கு அவங்க தாயின் உடல்நலத்தில் இது வரைக்கும் அவங்க சிக்கல் அனுபவிச்சிருப்பாங்க. அவங்க அம்மாவுக்கு நீர் தொடர்பான சிக்கல் இருந்திருக்கும். அது இந்த தடவை கண்டிப்பாக சரியாயிருவாங்க. ஏன்னா உங்களுக்கு சந்திரன் அப்படிங்கிற கடகம்ங்கிறது சந்திரனுடைய வீடு இல்லைங்களா? அப்போ சந்திரன் வந்து நீர் தொடர்பான சிக்கல் அவங்க இது வரைக்கும் அனுபவிச்சிருப்பாங்க. அது இப்போ இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு பாசிட்டிவாக கொடுக்க போகுது, சரியாயிரும். ஒருவேளை இல்லை அப்படின்னா புதுசாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அவங்க அதை எதிர்கொள்ள தயாராக இருந்துட்டாங்க அப்படின்னா சரியாயிரும். எப்படி எதிர்கொள்ள தயாராக இருக்கணும் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, ஐஸ் வாட்டர் குடிக்காமல், ஏசியில் ரொம்ப தூரம் இருக்காமல், கொஞ்சம் நார்மலாக இருந்துக்கிட்டாங்க, எப்பவும் போல் அவங்க நார்மலாக இருந்துக்கிட்டாங்கன்னா பெரிய அளவில் அவங்க பாதிப்பு வர்றது இல்லைங்க.
அம்மாவோட உடல்நலனில் நீர் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும்.
கண்டிப்பாக இருக்குது. அதேமாதிரி மாமியாருக்கும் இந்த தொடர்பு இருக்கும். ஏன்னா அம்மா அப்படிங்கிறது இன்னொரு மாமியார், அப்போ மாமியாருக்கும் அந்த சிக்கல் இருக்கும்.
ம் ம்
நம்ம ரெண்டையுமே பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
மாமியார் மேலே அக்கறை கொண்ட மருமகனோ மருமகளோ இருந்தாக்கா நீர் சம்பந்தமான விஷயங்களில் மாமியார்கிட்ட கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஆமாங்க, மருமகனுங்கிறது மகனுடைய மரு தானே, மருமகளுங்கிறது மகளுடைய மரு தானே.
ம்
அப்போ இங்கே அம்மா அப்பா பார்த்துக்கிறது மட்டும் முக்கியம் இல்லைங்க. மாமியார் பார்த்துக்கிட்டால் பொண்டாட்டி நம்ம நல்லா பார்த்துக்க, ஊராம் பிள்ளை ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை அப்படித்தான்.
நிச்சயமா. இந்த மாதிரி பெயர் அமைப்புகள் கடகராசி நேயர்கள் என்ன மாதிரியான பெயர் அமைப்புகள் வருவாங்க?
ஆமாம், கடகராசினாலே சந்திரன் டைரெக்டாகவே நம்ம சந்திரன் பேரே சொல்லிடலாம். சந்திரன், சந்திரா, மதி இது போல் பேர் இருக்கிறவங்க ஆறு பேர்கள், அமராவதி, காவேரி, கங்கா, நதியா, இந்த மாதிரி பேர் இருக்கவங்க எல்லாமே வந்து இந்த நீர் தொடர்பான சிக்கல் அவங்க வீட்டில் அவங்களுக்கே அல்லது அவங்க வீட்டில் யாருக்காச்சும் இருக்கலாம். அப்படி இருந்ததுன்னா நான் சொன்ன மேற்படி சொன்ன மாதிரி சிக்கல் இருக்கும். இருந்தால் சரியாயிரும், பயப்பட வேண்டியதில்லை. இல்லைனாலும் நம்ம எதிர்கொள்ள தயாராக இருந்துக்கலாம்.
அடுத்ததாக சிம்ம ராசி. சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி ஆரோக்கியத்தில் எப்படி இருக்கும்?
சிம்மராசி அப்படிங்கிறது பொதுவாகவே நெருப்பு ராசி தான். இப்போ நம்ம காலபுஸ்தகத்துக்கு அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம் நம்ம என்ன சொல்கிறோம்னு உருவாக்கும் திறனை சொல்கிறாங்க. அப்போ நம்ம மிதுனத்துக்கு பேசுனது போலவே சிம்ம ராசிக்கும் குழந்தை பிறப்பில் சிக்கல் இருக்குது, இது வரைக்கும் இருக்குது, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கிறோம், IVF எல்லாம் ட்ரை பண்ணிட்டோம், அப்பவும் கூட எங்களுக்கு செட் ஆகலைங்கிறவங்க கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு குழந்தை பிறப்பை ஜம்முன்னு கொடுத்துருது. சரிங்க, எங்கள் வீட்டில் யாருமே சிம்மராசி இல்லைங்க அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அவங்க தாத்தா பாட்டிக்கு கூட சிம்மராசி இருந்தால் கூட அவர் பேரன் எதிர்பார்க்கலாம், பேத்தி எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக அவங்க வீட்டில் ஒரு குழந்தை பிறப்பு கொடுத்துரும். அதே மாதிரி ஹீட்டு தொடர்பான அவங்க வீட்டில் யாருக்காவது பித்தம் தொடர்பான தூங்கி எந்திரிச்சதே அப்படியே தலை சுற்றுறது, அல்லது ஏதாவது ஒரு 2 இட்லி சாப்பிட்டா கூட வாமிட் சென்ஸ் வர்றது, இதெல்லாமே பித்தம் தொடர்பான சிக்கல். இதுக்கு அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் இது வரைக்கும் எடுத்திருப்பாங்க, சரியில்லாமல் கூட போயிருக்கும். இப்போ அவங்க ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்தாங்கன்னா 3 மாதத்தில் சரியாயிடுவாங்க. இல்லாதவங்க வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ரொம்ப புளிப்பான ஐட்டங்களை எடுத்துக்க தேவையில்லை. பப்ஸு, இந்த சமோசா இது மாதிரி ஐட்டத்தை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு சாதாரண நம்ம சாதம் இது மாதிரி இலகுவான உணவுகள் எடுத்துக்கிறது ரொம்ப பெஸ்ட்டுங்க.
என்ன பெயர் அமைப்புகளில் இருப்பாங்க?
அவங்க சூரியன் இல்லைங்க, சிம்மம்னாலே சூரியன், சூரியனாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம ரவி அழகாக எடுத்துடலாம் இல்லைங்க. ரவி, அதே மாதிரி இந்த ஸ்டாலின் இப்போ சிஎம்மாக இருக்கிறாங்க ஸ்டாலின், உதயா அப்படிங்கிறது சூரியனோட பேர் தான், உதயா இந்த மாதிரி பேரில் இருக்கிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூரியனை குறிக்கக்கூடிய எல்லாமே ஆதித்யா இந்த மாதிரி பேர்கள் எல்லாமே வந்து சூரியனை குறிக்கும். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சிக்கல் அவங்களுக்கு இருக்கலாம், அவங்க வீட்டில் யாருக்காச்சும் கண்டிப்பாக இருக்கும்.
கன்னி ராசி நேயர்களுக்கு
கன்னிராசி உங்களுக்கு காலபுருஷ தத்துவத்துக்கு 6ஆம் இடம். அவங்களுக்கு வந்து 6ன்னு சொன்னாலே நிறைய பேர் பயப்படுவாங்க, ஐயோ 6 அப்படின்னா அது வந்து நோய் குறிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அங்கே தான் கன்னியில் தான் இப்போ கேது இருக்குது. உங்களுக்கு ரிஷபத்துக்கு குரு வர்றதால, குரு கேது காம்பினேஷன் வர்றதால அவங்க வீட்டில் யாருக்காவது கம்பல்சரியாக இந்த பைல்ஸ் தொடர்பான சிக்கல் வீட்டில் இருந்துருந்துச்சு அப்படின்னா அது இப்போ சரியாகும். இல்லைன்னா அவங்க உணவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே கொடுக்க போகுது. ஆல்ரெடி அந்த சிக்கலில் இருக்கிறவங்க அந்த சிக்கலேருந்து வெளியில் வந்துடுவாங்க.
ம் ம்
இல்லாதவங்க புதுசாக அதில் போய் சிக்குவாங்க. ஆனால் பெரிய லெவலில் பாதிப்பு கொடுக்காது. ஏன்னா அங்கே ஆல்ரெடி கேது அங்கே இருக்கிறதால அவங்களுக்கு மருத்துவம் ஈஸியாக கிடச்சிரும்.
அடுத்ததாக துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் உள்ளவங்க, அவங்களுக்கு இந்த குரு பயிற்சி உடல் ஆரோக்கியத்தில் எப்படி இருக்கும்?
குரு பெயர்ச்சி துலா ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, காலப்புருஷ தத்துவத்துக்கு 7ஆம் இடம். அது துலா ராசியோட அதிபதி யாருன்னா சுக்கிரன். அப்போ சுக்கிரன் நம்ம சொல்லிட்டாலே அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கண்ணை குறிக்கும். சுக்கராச்சாரியார்னு பார்த்துருப்பீங்க. சுக்கராச்சாரியார் அப்படின்னா அவருக்கு ஒரு கண்ணு கிடையாது. அப்போ அவங்களுக்கு கண் தொடர்பான சிக்கல், கண் அப்படியே ஒரு மாதிரி சிமிட்டிக்கிட்டே இருக்கிறது, விஷனில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும். அவங்க இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாங்க. போன அந்த ஒரு வருஷமாகவே அவங்களுக்கு இந்த சிக்கல் இருந்திருக்கும். ஆனால் சரியாயிருக்காது. இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு நல்ல ரெக்கவரை கொடுத்துரும். ஒரு 3 மாதத்தில் அவங்க ட்ரீட்மெண்ட்டு கரெக்டாக கிடச்சி மருத்துவம் அவங்க உடம்புல சேர்ந்து மருத்துவம் கிடச்சிரும். அதேமாதிரி கிட்னியும் வந்து சுக்கிரன் தான் சொல்கிறோம். கிட்னி தொடர் ரிலேட்டடாக ஏதாவது அவங்களுக்கு தொற்றுக்கள் இருக்குது, பிரச்சனை ஏதாவது இருக்குது, கிட்னியில் ஸ்டோன் இருக்குது அப்படின்னா இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு நல்லதாகவே கொடுக்குது. இல்லைங்க எனக்கு எல்லா பற்றியில் இது வரைக்கும் யாருக்கும் இல்லை அப்படின்னா புதுசாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் இரவில் அதிக நேரம் கண்ணு முழிக்காமல், கிட்னியை பாதுகாக்கிற மாதிரி அதிகமாக தண்ணி குடிக்காமல் தேவைக்கு தண்ணீர் குடிச்சிக்கிட்டு முறையாக இருக்க நல்லது. இந்த கூல்ட்ரிங்க்ஸு, இந்த கலர்லாம் போட்டு குடிக்கிறாங்க இல்லைங்களா, சர்பத்து, கூல்ட்ரிங்க்ஸு அந்த மாதிரி இல்லாமல் இயற்கையாக இளநீர், அது மாதிரி நுங்கு, பதனி அது மாதிரி எடுத்துக்கிட்டாங்கன்னா கிட்னி பாதுகாக்கப்படும்.
பொதுவாக 8ஆம் இடம் அப்படின்னாலே ஆயுட்காலம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ விருச்சக ராசி நேயர்களுக்கு 8ஆம் இடம் அப்படிங்கிறதுனால ஆயுட் சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை, ஆயில் தொடர்பான சிக்கல் அவங்களுக்கு இல்லைங்க. 8ஆம் இடத்துல வந்து இப்போ விருச்சகத்தில் ஆயில் தொடர்பான சிக்கல் வராது. ஆனால் அவங்க வீட்டில் அப்படி ஏதோ ஒரு நடந்துருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தை கொடுக்கும். அப்படி எதுவும் இல்லை. ஏன்னா இப்போ போகிறது வந்து ரிஷபத்துக்கு போகிறதுனால நம்ம 8ஆம் இடம் பெருசாக பாதிக்கப்படுறது இல்லை. அவங்களை என்ன தான் சொல்லி பயமுறுத்தினாலும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
வீட்டில் வந்து மருத்துவ செலவு வைக்கிறோம். அந்த மருத்துவ செலவு எதுக்காக வைக்கிது அப்படின்னா, ஏற்கனவே சிக்கல் இருக்கிற மாதிரி சரியாகிறதுக்காக தான் மருத்துவ செலவு வைக்கிறதே தவிர மற்றபடி அவங்கள பயமுறுத்துறதுக்காகலாம் எந்த மருத்துவ செலவும் வைக்க போகிறது இல்லை இந்த தடவை. ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம் நான் சொல்ல வேண்டியது இருக்குது அப்படின்னா, இந்த ரத்தம் தொடர்பான விஷயங்களில் அவங்க கொஞ்சம் கேர் பண்ணிக்கிறது நல்லது. உப்பு புளி காரத்தை குறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னா பிபி நார்மலாக இருக்கும். துரித உணவுகளை அவாய்ட் பண்ணிட்டா நல்லது. ஏன்னா இந்த கடையில் விற்கிற மசால் பொடி, அந்த மிளகுத்தூள், இதெல்லாமே வந்து இந்த அஜீரணமோட்டெல்லாம் போகிறது வந்து கொஞ்சம் இயற்கையாகவே நம்ம பிபியை ரைஸ் பண்ணக்கூடிய வேலையை தான் அந்த இது செய்யுது. அப்போ இவங்க முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலேயே தயார் பண்ணி ஏதாவது ஒரு மசால் பொடி, மிளகுத்தூள் இந்த மாதிரி தயார் பண்ணிக்கிட்டு அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு பயப்படுற மாதிரிலாம் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய குரு பயிற்சி தான் இது. அல்சர் கம்ப்ளைண்ட்டுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்துரும்.
பொதுவாக இந்த ஹார்ட் அட்டாக் வந்த நபர்கள் எல்லாத்தையுமே பார்க்குறப்ப அவங்களுக்கு 8ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ விருச்சிகம் ராசிகளுக்கு ஹார்ட் அட்டாக் ரிலேட்டடாக ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு?
ஹார்ட் அட்டாக் ரிலேட்டடாக பிரச்சனை இல்லை. ஏற்கனவே ஹார்ட் அட்டாக் தொடர்ந்து பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு சரியாகக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. அப்படி இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் இருதயம் படபடப்பாக இருக்கிறது தெரியுது. ஹார்ட்டு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி வீக்கமாக இருக்கிற மாதிரியும் அவங்களுக்கு ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு மாதிரி படபடப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கு தான் அந்த மருத்துவ உதவி கிடச்சி அவங்க சரியாயிருவாங்க. பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க.
தனுசு ராசி, தனுசு லக்னம், இவங்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும்?
தனுசு அப்படின்னாலே அங்கே வந்து குரு தான் அதுக்கு அதிபதியாக வர்றாரு. அப்போ ஏற்கனவே அவங்க சொன்னது போல் குரு அப்படின்னு வந்துட்டாலே அவங்களுக்கு குடல் தொடர்பான சிக்கல் வந்துடுறதை பார்க்குறோம். அப்போ குடல் தொடர்பான சிக்கல் அப்படின்னா டைஜஷன் ஏரியாவில் அவங்க வீட்டில் யாரோ ஒருத்தவங்க கண்டிப்பாக சிக்கல் பைல்ஸு கம்ப்ளைண்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. டைஜஷன் ஏரியாவில் தொற்றுகள் இருக்கிறத பார்க்குறோம். அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு நல்லது ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. இல்லாதவங்க எனக்கு இந்த பிரச்சனையே இல்லைங்க அப்படின்னா கூட கொஞ்சம் உணவு விஷயத்தில் அவங்க கவனமாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு பெருசாக ஒன்றும் தொந்தரவு கொடுக்க போகிறது இல்லை. ஏன்னா இங்கே ஒவ்வொரு பயிற்சியுமே ப்ளஸ்ஸும் கொடுக்குது, மைனஸும் கொடுக்க தான் போகுது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இது வரைக்கும் இந்த பைல்ஸ் கம்ப்ளைண்ட்டோ அல்லது இந்த அப்பண்டிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த முறை ட்ரீட்மெண்ட்டு கிடச்சி அவங்க சரியாயிடுவாங்க. இல்லாதவங்க அவங்க வீட்டில் யாராவது ஒருத்தவங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது.
ஓகே, என்ன பெயர் அமைப்புகள் இவங்கெல்லாம் இருப்பாங்க?
குரு அப்படின்னாலே ஈஸியாக நம்ம சொல்லிடலாம். அவங்க வீட்டில் குருன்னு இருப்பாங்க, குருமூர்த்தின்னு இருப்பாங்க, ராஜுன்னு பேர் இருக்கும். இந்த வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த ரத்தம் தொடர்பான சிக்கலுங்கிறத விட இந்த மோசன்லேயே சிலருக்கு பிளட்டு போகும். அப்போ அதுக்கு குடல் சார்ந்த பிரச்சனை தான். அவங்களுமே கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது.
ஓகே, இந்த பெயர்கள் கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, இந்த பெயர்கள் கொண்டவங்களோட வீடுகளில் இருக்கக்கூடிய நபர்களும் அப்படி இருப்பாங்க.
வீடுகள்லையும் இந்த பிரச்சனை இருக்குது, கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த மாதிரி பேர்கள் கொண்டவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த சிக்கல் இருக்குது. இப்போ எனக்கு யார் ஃப்ரெண்டாக இருக்கணுங்கிறத தீர்மானம் பண்ணுறது என்னோடய ஜாதகம் தான். அப்போ எனக்கு இந்த மாதிரி சிக்கல் வரப்போகுது அப்படின்னா அந்த மாதிரி ஆட்களை அவங்க மீட் பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் இப்போ சொல்லிட்டோம், குருமூர்த்தி, குரு, ராஜ், மூர்த்தி இந்த மாதிரி பேர்லாம் எனக்கு யார் வீட்டில் இல்லை, ஆனால் எனக்கு வந்து மோசனில் வந்து பிளட்டு போகுது அல்லது அப்பண்டிக்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லிட்டேன், எனக்கு யாருமே அந்த பேர் இல்லை அப்படின்னா அப்போ தான் அவர் அந்த அந்த நண்பரை அப்போ தான் அவர் மீட் பண்ணியிருப்பார்.
நண்பர்களும் அப்படி வருவாங்க.
நண்பர்களும் மீட் பண்ணியிருப்பாங்க. அப்போ நண்பர் குற்றம் கிடையாது, நம்ம ஜாதகம் இயங்கிருச்சுன்னு அர்த்தம். நம்ம ஜாதகம் ஒர்க் அவுட் ஆகிடுச்சு, அந்த நேரம் அவர் வந்து சேர்ந்துருக்கிறாரு. மற்றபடி அவர் இதை நம்ம சொல்லி பாவம் அவர் யாராவது மூர்த்தின்னு ஃப்ரெண்டு தான் பிரச்சனை ஏறக்கூடாது. அப்போ நம்ம ஜாதகம் ஆக்டிவேட் ஆகும்போது அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து சந்திப்பாங்க. அல்லது இவரே போய் அந்த மாதிரி ஆட்களை அந்த டாக்டரவே அப்படி ஆளை போய் பார்ப்பார் அவர். அப்போ இங்கே அந்த பேர் இருக்கிறவங்க ப்ளஸ் தான் மைனஸான ரெண்டுமே தான். நீங்கள் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கிற டாக்டர்லாம் போய் பாருங்கள், பைல்ஸுக்கோ அப்பண்டிக்ஸுக்கோ ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய டாக்டர், ட்ரீட்மெண்ட் கொடுக்குற டாக்டர் பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த பேர்கள்லேயே இருக்கும்.
மகர ராசி நேயர்கள் அவங்களுக்கு என்ன நடக்கும்?
மகராசி நேயர்களுக்கு நீர் தொடர்பான சிக்கல் தாங்க. நீர் தொடர்பான சிக்கல் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நுரையீரல் தொற்று இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். வீசிங் ஏரியாவில் பிரச்சனை இருக்குன்னு பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மூக்கில் வந்து பார்த்தா ஒரு சைடு அடைச்ச மாதிரியே அவங்க பேசும்போதே கொன கொனன்னு பேசுவாங்க, மூக்கு அடைச்ச மாதிரியே அவங்க பேசுவாங்க. அவங்க எல்லாமே வந்து கொஞ்சம் இந்த மாதிரி இந்த நாட்டு மருந்துகளை நசிய மருந்துகள்லாம் விற்கும். அதை வாங்கி ஒவ்வொரு ட்ராப் விட்டுட்டு இந்த கபால நீர்னு சொல்லுவாங்க, இந்த தலையில் இருக்கிற நீரெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சி அருமையாக வேலை செய்ய போகுது. அப்படி இல்லாதவங்களுக்கும் இந்த சிக்கல் வந்து மகர ராசிக்காரவங்க, மகர லக்னத்துக்காரவங்க, அவங்க வீட்டில் இருக்கிறவங்க, முக்கியமாக வந்து சந்திரன் பேர்கள் அவங்க வீட்டில் இருக்கும், சாவித்ரி இந்த மாதிரி பேர்கள் எல்லாமே இருக்கும், நதிகள் பேரெல்லாம் இருக்கும். இவங்க எல்லாருமே வந்து இந்த நீர் தொடர்பான சிக்கலில் புதுசாக சிக்குவாங்க. பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் சிக்குவாங்க. அப்படி சிக்கிறாங்க அப்படின்னா இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டாங்கன்னா அவங்க ரெக்கவர் ஆயிடுவாங்க.
இப்போ ஒருவேளை ஒருத்தருக்கு மகர ராசி இருந்து லக்னம் வேறவாக இருந்துச்சு அப்படின்னா இந்த ரெண்டு பலன்களுமே ரெண்டு பிரச்சனைகளுமே அவங்களுக்கு வருமா? அப்போ
கண்டிப்பாக வருங்க. நீங்கள் ராசி லக்னத்தை கேட்குறீங்க, ஒரு சிலருக்கு ரெண்டு பேரே இருக்குது, ரெண்டு பேருமே அங்கே ஆக்டிவேட் ஆகிருக்கும். இப்போ ஒருத்தவங்க பேரில் வந்து ரவின்னு ஒருத்தர் இருக்குது, ரவிங்கிறது சூரியன் நமக்கு தெரியும். அவங்களுக்கே வந்து வெளியில் வந்து அல்லது ஆஃபீஸ்லேயே வந்து ரெண்டுமே வேலை செய்யும், ரெண்டுமே வேலை செய்ய போகுது.
இப்போ ரவிச்சந்திரன் பேர் இருந்தால் ஒன்று சந்திரன் ஒன்று சூரியன், ரெண்டுமே ஒர்க் அவுட் ஆகும்.
இன்னொரு விஷயம், சூரியன் ஒரு ஜாதகத்தில் முக்கியத்துவம் அடைஞ்சதுனா சந்திரன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சந்திரன் ஒரு ஜாதகத்தில் முக்கியத்துவம் அடைஞ்சதுன்னா சூரியன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்போ ரவிச்சந்திரன் வந்துட்டாலே கண்டிப்பாக ரெண்டு பேர் அந்த ரெண்டு சம்மந்தம் ரெண்டு பிளானட்டுக்கு உண்டான ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம்.
அப்போ இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறப்போ நம்ம லக்னத்துக்கு இருந்தாலும் சரி அல்லது ராசிக்கு இருந்தாலும் சரி,
இருந்தாலும் சரி, அது குறித்த தசாபுத்திகள் நடந்தாலும் சரி. இப்போ மகரம் நீங்கள் கேட்டீங்க, மகரங்கிறது சந்திரன், அதோட இது சனிங்க அங்கே பேசும். அப்போ சனி தசை யாருக்காவது நடந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி இந்த பிரச்சனைகளை கொடுக்குது. அப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கிறலாம். இங்கே
கும்பராசி கும்ப லக்னம் இவங்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி?
கும்பராசி கும்பலக்னம் சனிங்க, சனி தான் அங்கே பேசப்போகுது. அங்கே வந்து சூரியன் மறைமுகமாக அதிகாரமாகுது. ஏன்னா அது வந்து உங்களுக்கு சிம்மத்துக்கு ஏழாம் பார்வை சப்தம பார்வைன்னு ஜோதிடத்தில் சொல்கிறாங்க. அப்போ அந்த கும்பராசியில் சூரியன் சனி ரெண்டுமே ஆக்டிவேட் ஆகிருக்கும். சூரியன் சனி ரெண்டுமே ஆக்டிவேட் ஆகிடுச்சு அப்படின்னா அவங்க வீட்டில் பரமேசு, இந்த இஸ்ஸுன்னு பேர் முடிகிறதெல்லாம் பரமேசு, விக்னேஷு, கணேசு இந்த மாதிரி பேர்கள்லாம் அவங்க வீட்டில் இருப்பாங்க. இவங்கெல்லாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த குரு பயிற்சியில் அவங்க உள்ள மூட்டு தொடர்பான விஷயம், இந்த ஸ்பைனல் கார்டு பிரச்சனை, இந்த கபால ஓடு இருக்கு இல்லைங்களா, கபால ஓடில் சிலருக்கு வந்து வீக்கமாகவோ அல்லது ஏதோ ஒரு அடிபட்டோ அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பெரிய ப்ராசஸ், ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்திருப்பாங்க. இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு நல்ல வழியாக மருத்துவம் கிடச்சி கண்டிப்பாக அவங்க ரெக்கவர் ஆகிடுவாங்க. இல்லை எங்கள் வீட்டில் யாருக்குமே அப்படி இல்லைங்க அப்படின்னா இவங்க இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எப்படி அப்படின்னா, கொஞ்சம் உட்காந்து எந்திரிக்கும் போது கவனம், தலையில் இடிச்சுக்கோங்க. அடிக்கடி தலையில் இடிச்சுக்கிறது. இப்போ ஜன்னல் கீழே உட்காந்தாங்கன்னா கதவு மூடி கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஒரு பஸ்ஸுலையோ எதுலையோ போகும்போது வரும்போது தலையில் இடிச்சுக்கிறது, பின்மண்டையில் யாராவது இடிச்சுக்கிறது, வண்டியில் போகும்போது இடிச்சுக்கிறது. அப்போ அவங்க கம்பல்சரியாக ஹெல்மெட் போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த குரு பயிற்சி இதை அவங்களுக்கு கொஞ்சம் அவேர்னஸாகவே கொடுத்துருவோம் நம்ம.
ஓகே, இஸ்ல முடிகிற மாதிரி பெயர்கள் அமைப்புகள் இருக்கவங்கள அந்த பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறீங்க. அதில் இன்னொரு சந்தேகம் என்னென்னா, இப்போ இஸ்ல விக்னேஷ் அப்படின்னு முடியுது அப்படின்னா அது கணபதி சம்மந்தமான பெயர், வெங்கடேஷன் முடியுதுன்னாக்கா அது பெருமாள் சம்மந்தமான பெயர், மகேஷ் அப்படின்னா முருகன் சம்மந்தமான பெயர். இப்படி பெயர் அமைப்புகள் மாறுது இல்லையா? அங்கே இஸ்ல முடிகிறப்போ எல்லா இஸ்லையும் முடிகிறப்போ இதுக்கு எப்படி கனெக்ட் ஆகுது அதில்?
நீங்கள் எத்தனை பேர் சொன்னாலும், நீங்கள் எத்தனை கடவுள் பேரை சொன்னாலும் பிரச்சனை ஒரே மாதிரி தான் வருது. ஏன் இந்த பேர் இருக்கவங்களுக்கெல்லாம் தலை அடிபடக்கூடாதுன்னு என்ன இருக்குங்க? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். இந்த விக்னேசன் பேர் வச்சு அடிக்கடி காலில் அடிபடுறதை நம்ம தொடர்ந்து பேசியிருக்கோம். இதை பார்த்துட்டு நிறைய எனக்கு கால் பண்ணி, சார் நீங்கள் எந்த நேரத்தில் சொன்னீங்கன்னு தெரியல, கீழே வந்துருக்காங்க. நான் சொன்னதுனால விழுகலைங்க, இந்த அமைப்பு இருந்தால் நீங்கள் விழுகு, அது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நம்ம கடமை இல்லைங்களா? இப்போ பொதுவாக வண்டியில் ஓட்டுறவங்க ஹெல்மெட் போட்டு போக சொல்கிறாங்க. ஆனால் அந்த ரேஸுக்கு போகிறவங்க பார்த்தீங்கன்னா காலுக்கெல்லாம் க்ளோஸ் போட்டு போகிறாங்க. ஏன்னா அவங்க அந்த மாதிரி சாகசங்கள் பண்ணுவாங்க, அதனால் அவங்களுக்கு அது தேவைப்படுது. நமக்கு வந்து ஹெல்மெட்டு மட்டுமே போதுமானது. ஆனால் நிறைய புள்ளிங்கோ எல்லாம் சாகசம் பண்ணி தான் போகுது. அப்போ அவங்க காலில் போட்டுக்கணும்ல, அது போட்டுன்னு அந்த மாதிரி பேர் இருந்தால் கண்டிப்பாக அவங்க போடுவாங்க. அஜித்குமாரே வந்து உங்களுக்கு சூரியன் சனி தான். அவருக்கு காலில் இல்லாத ஆப்ரேஷன் கிடையாது, முதுகுலையும் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க. அஜித்குமார் சூரியன் சனி தான்.
இந்த கடைசி ராசியான மீன ராசிக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் ஆரோக்கியத்தில்?
மீனராசிங்கிறது கடைசி ராசி, 12ஆம் இடம். 12ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு மறைவு ஸ்தானமாக வேத ஜோதிடம் சொல்லுது. நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அந்த மீன ராசி தனக்குள்ளே ஏதோ ஒன்று வச்சுருக்கு, அது ஓப்பனாக வெளியே சொல்ல மாட்டேங்குது. அப்போது உள்ளுக்குள்ளே என்னமோ இருக்குது, அதை அவங்க வெளியே சொல்ல முடியாத நிறைய ஜாதகர்கள் நம்ம பார்க்குறோம். எனக்கு என்னன்னே தெரிலப்பா, ஒரு மாதிரியாகவே இருக்குது, சரியாக நல்லா தான் இருக்கிறேன், நல்லா சாப்பிட்றேன், நல்லா தான் இருக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் நைட்டு படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது. அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. ஆனால் பிரச்சனை இருக்கிறதுக்கு மட்டும் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க, அது அவங்களுக்கு சொல்ல தெரியாது. அப்போ அவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு கவுன்சிலிங் மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க பாட்டு சொல்லுவாங்க. பிரச்சனை மட்டும் விட்டுட்டு ஊர் கதையெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ என்னென்னா, ஓப்பனாக அவங்களால பேசுகிறதுல ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். அப்படி இருக்கிறவங்க கொஞ்சம் அவங்க தன்னை தானே ரியலைஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிறவங்க அவங்களுக்கு ஏதோ உதவி பண்ணணும், ஏதோ ஒரு சிக்கல் இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால், நீங்கள் இது வரைக்கும் நம்ம ராஜநாடில் நட்சத்திரம்லாம் பேசுனது கிடையாது, நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன். இந்த மீனராசி வந்து முக்கியமாக இந்த ரேவதி நட்சத்திரம் வரும், அல்லது ரேவதினே பேர் இருக்கும். இவங்க வந்து இனம் புரியாத ஒரு சிக்கல்லையே இது வரைக்கும் இருந்திருப்பாங்க. இது வரைக்கும் இந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாகவே என்ன காரணம்னு தெரியாது, சரியாக சாப்பிட மாட்டாங்க, சரியாக தூங்க மாட்டாங்க. ஆனால் அவங்க நல்லா தான் இருப்பாங்க, வீட்லேயும் எந்த பிரச்சனையும் இருக்காது. இவங்களா வாலண்டரியாக எதையாவது தூக்கி மைண்டில் நினச்சிக்கிட்டு தூங்காமல் இருப்பாங்க. அப்போ வெளியே சொல்ல முடியாமல், சொல்ல தெரியாமல், அவங்களுக்கே தெரியாமல் இருக்கக்கூடிய சிக்கல் வந்து இந்த குரு பெயர்ச்சியில் தீரப்போகுது. அது என்னன்னு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, அல்லது கண்டுபிடிக்கிறதுக்கு வீட்டில் இருக்கிறவங்களோ சுற்றி இருக்கிறவங்களோ அவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டாங்கன்னா சூப்பராக ரெக்கவர் ஆயிடுவாங்க. இது எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னா, அவங்க இருக்க இருக்க திடீர்னு வெயிட் லாஸ் ஆகுவாங்க, அவங்க ஃபேஸே மாறும். நல்ல கலகலன்னு சிரிச்சுருந்தவங்க அப்படியே கொஞ்சம் மாதிரி டிவி மோட் ஆஃப் பண்ண மாதிரி அப்படியே இருப்பாங்க. பெருசாக ஒரு 4 பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற இடத்துல அவங்க அப்படியே கலந்துக்கிட்டு தனியாகவே கொஞ்சம் தனியாகவே போகிறாங்க அப்படின்னா அவங்கள சட்டையை பிடிச்சி இழுத்து உட்கார வச்சு என்னப்பா பிரச்சனை கேட்டோம்னா அழுக ஆரம்பிச்சிருவாங்க. பேசக்கூட மாட்டாங்க, அழுக ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு ஒரு நேரம் அழுக விட்டு வேடிக்கை பார்த்தோம்னா அவங்களே சரியாயிடுவாங்க. இவங்களை இப்போ இந்த குரு பெயர்ச்சி பிறகு இன்னும் சொல்லப்போனால் சித்ரா பௌர்ணமி டைமில் அவங்கள வந்து இந்த நீர்நிலையில் இருக்கக்கூடிய கடல் பகுதியோ ஆற்று பகுதியோ அருவியிலையோ இங்கெல்லாம் போய் நல்லா நீராடிட்டு ஃபுல்லாக ரிலாக்ஸாக குளிக்க ஊற்றிட்டு வந்தாலே மனப்பிரச்சனை தீர்ந்து இந்த குரு பெயர்ச்சி அவங்க பெரிய லெவலில் டெவலப் ஆக போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுதுங்க.
இன்னைக்கு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு குரு பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்யும், அதிலும் குறிப்பாக உடல்நல சம்பந்தமாக என்ன செய்யும் அப்படின்னு ரொம்ப ப்ரீஃபாக எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி.
அனைவருக்கும் ரொம்ப நன்றி.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.